லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூரிய தோஷம் இருந்தால் என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். உங்களுக்கு சூரிய தோஷம் இருந்தால் என்ன பிரச்சனை வரும், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரியன் பிதுர்காரகன், அதாவது தந்தை வழி உறவுகளின் அமைப்பில் சாதக பாதகங்களை ஏற்படுத்தக்கூடியவர். அரசு, அரசியல் துறை அமைப்புகள், ஆரோக்கியம் இவற்றுக்கெல்லாம் சூரிய பகவானின் அமைப்பே காரணம். உங்கள் ஜாதகப்படியோ அல்லது தசாபுத்தியின்படியோ சூரியனோட அமைப்பு பலவீனமாக இருந்தால் தந்தை வழி உறவுகளோடு ஒற்றுமை பாதிக்கப்படும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் தலை, கண், வயிறு, இரத்த மாறுபாடு, பித்தம் அதிகரிப்பு இப்படிப்பட்ட உபாதைகள் மாறி மாறி வரும். சட்டம் புறம்பான நபர்களால் மிரட்டல், அரசு வழி அனுமதிகள் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்படும். சிலருக்கு திருமண தாமதம் கூட ஏற்படும். இது எல்லாம் சூரியனின் அமைப்பு சரியில்லை என்பதால் வரும். சூரிய தோஷத்தில் இருந்து உங்களை பாதுகாப்பது எப்படி? உங்களுக்கு சூரிய தோஷம் இருந்தால் அடிக்கடி ஹனுமன் கோவிலுக்கு போய் வழிபடுங்கள். தாமிரத்தால் செய்த இஷ்ட தேவ டாலர் அல்லது அனுமன் டாலரை அணிந்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய உதயத்தின் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் பசுனை தீபம் 5 அகலில் ஏற்றி வைத்து வழிபடுங்கள். பசுமாட்டுக்கு கோதுமை அல்லது கோதுமை தவிடு வாங்கி கொடுங்கள். சூரியனுக்குரிய ஆதித்ய ஹிருதயம், ஹனுமன் சலிசா துதிகளை தினமும் கேளுங்கள். முடியாதவர்கள் மாணிக்க கல்லில் டாலர் செய்து கழுத்தில் அணியுங்கள் அல்லது மாணிக்கத்தால் செய்த விநாயகரை பூஜையுங்கள். அடிக்கடி பிரதிஷ்டை பெற்ற அனுமன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்துவிட்டு சூரியனுக்குரிய தானியமான கோதுமையினாலான இனிப்பு வகைகளை இயன்ற அளவு தானம் செய்யுங்கள். சூரியனார் கோவிலுக்கு செல்வதும் சிறப்பான பலன்களை தரும். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து உங்களுடைய தினசரி பணிகளை செய்ய ஆரம்பியுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள். இதில் உங்களால் முடிந்த வழிபாட்டை செய்யுங்கள். சூரிய தோஷம் சுலபமாக விலகும். நன்றி.